கடவுளை சரணடைந்து வழிபடாவிட்டால் பொய், பொறாமை, கபடம், சூழ்ச்சி போன்ற தீய பண்புகளை நம்மால் அகற்ற முடியாது. இதயபூர்வமாக செய்யும் எந்த ஒரு நல்ல செயல்களுக்கும் இறைவனது அருள் எப்போதும் துணை நிற்கும். ரகசியமாக செய்யும் அனைத்துமே பாவம்தான். கடவுளின் கண்ணில் இருந்து யாரும் எதையும் மறைக்க முடியாது. குழந்தை தன் தாயை முழுமையாக நம்பியிருப்பது போல் நாம் கடவுளை முழுதும் நம்பி வாழ்வதே உயர்ந்த பக்தி நெறியாகும். உங்களை படைத்த இறைவனை நேசிக்கிறீர்களா? முதலில் உங்களை போன்ற மனிதர்களை நேசியுங்கள். இறைவன் நேசம் கிடைக்கும். கடவுள் நமக்கு அச்சம் நிறைந்த ஜீவனை கொடுக்கவில்லை. சக்தியும் அன்பும் மன அமைதியும் உள்ள ஜீவனைத்தான் கொடுத்திருக்கிறார்.